அழகிய மங்கை ஒருத்தி கிள்ளி எறிந்த நகக்கீற்று போல வானத்தில் பிள்ளை நிலா தெரிந்தது. அதன் வெளிச்சத்தில் அந்த சேலை துண்டை பார்த்தேன். எதுவும் தெரியவில்லை. வீட்டை நன்றாக அடையாளம் பார்த்து கொண்ட பின் அரண்மனைக்கு திரும்பினேன். என் கட்டிலில் படுத்தபடி தீபத்தின் ஒளியிலே மறுபடியும் அந்த சேலை துண்டை பார்த்தேன். சிவப்பு நிறத்தில் வழவழ என்று இருந்தது. சாண் நீளம், உள்ளங்கை அகலம்தான் இருந்தது. பட்டு துணியாகவும் இருக்கலாம், மிக மெல்லியதாக நெய்யப்பட்ட பருத்தி துணியாகவும் இருக்கலாம்.
தாத்தா, இப்படி வாருங்கள்
என்று அழைத்த அந்த பெண் குரலை திரும்ப திரும்ப ஞாபகப்படுத்திக் கொண்டு பார்த்தேன். எனக்கு தெரிந்த குரலாக, நான் இதற்கு முன் கேட்டிருந்த குரலாக தெரியவில்லை. ஆனால் மிக நிச்சயமாக ஒன்று, அது செயற்கையான குரல். எனக்கு தெரிந்துவிடக் கூடாது என்பதற்காக கஷ்டப்பட்டு மாற்றிக்கொள்ளப்பட்ட குரல். அந்த குரலை கொடுத்தவளுக்கு என்னை யாரென்று தெரிந்திருக்கிறது. அதனால்தான் அரண்மனைக்கு திரும்பி போகச் சொல்லுங்கள் என்று சொல்லியிருக்கிறாள். எப்படியும் நாளைய தினம் தெரிந்துவிடும் என்று எண்ணியபடி நான் கண்களை மூடிக்கொண்ட போது அந்த நாளைய தினம் கிழக்கே உதயமாகிக் கொண்டிருந்தது. விடிகாலைதான் தூங்கினேன் என்றாலும் விடிகாலையே எழுந்துவிட்டேன் வழக்கம் போல. தாமதமாக எழுந்துவிட்டோம் என்பதற்காக அனுஷ்டானம் எதையும் அடியோடு விட்டுவிடக்கூடாது என்பதை கொள்கையாக வைத்துக் கொண்டிருக்கிறேன். ஏனெனில் எல்லாவற்றிலும் கொஞ்சம் கொஞ்சமாவது செய்தால்தான் பழக்கம் விடாமல் இருக்கும் என்று பெரியவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதன்படி கொஞ்சம் வீணை வாசித்தேன், கொஞ்சம் மல்வீரர்களுடன் போரிட்டு பயிற்சி செய்தேன், கொஞ்சம் குதிரை சவாரி செய்தேன், கொஞ்சம் நீந்தினேன், கொஞ்சம் விதுர நீதி படித்தேன், கொஞ்சம் தியானத்தில் அமர்ந்தேன், கொஞ்சம் எழுதினேன். அப்பாஜியின் மாளிகையில் அஜ்ஞாதவாசம் செய்தபோது ஆரம்பித்த பழக்கம் அது. எனினும் அரசவையின் ஆலோசனை கூட்டத்துக்கு செல்லும் போது நேரமாகிவிட்டது. அப்பாஜி, மாதண்ணா, லக்கண்ணா முதலிய பெரியவர்களும் தளபதிகளும் தளவாய்களும் எனக்கு முன்பே வந்து காத்திருந்தார்கள். அவர்களிடம் மன்னிப்பு கேட்டுக்கொண்டு ஆசனத்தில் அமர்ந்தேன். துணை அமைச்சர் ஒருவர் அன்றைக்கு எனக்குள்ள அலுவல்கள் என்னென்ன என்பதை எழுதி வைத்திருந்து படித்து காட்டினார். உம்மத்தூர் போரில் விஜயநகர பேரரசுக்கு ஏற்பட்டிருந்த சேதம் பற்றிய விஷயத்தை முதலில் எடுத்துக்கொள்வோம். என் தமையனாரின் காலத்திலேயே உம்மத்தூர் வட்டாரத்தில் பல சிற்றரசர்கள் சாம்ராஜ்யத்துக்கு எதிராக போர்க்கொடி தூக்கியிருந்தார்கள். மகாமண்டலேஸ்வரன் யானை வேட்டையில் நிகரற்றவன், ஈட்டி உலகத்தில் முடிசூடா மன்னன், அனுமனின் அவதாரம் என்றெல்லாம் ஆளாளுக்கு தாங்களாகவே விருதுகள் சூட்டிக்கொண்டு அட்டகாசம் செய்தார்கள். ஒழுங்காக கப்பம் கட்டுவதில்லை. என் தமையனார் புஜபல வீர நரசிம்மரால் அவர்களை போரில் வெல்ல முடியவில்லை. சமீப காலமாக விஜயநகரத்தின் மீதே அவர்கள் படையெடுப்பார்கள் என்று ஒற்றர்கள் செய்தி கொண்டு வந்ததும் இனி பொறுப்பதில்லை என்று படையெடுக்க முடிவு செய்தேன். அந்த சமயத்தில் நான் பாமனி சுல்தான்களில் ஒருவரான முகமது ஷாவை எதிர்த்து குல்பர்காவை நோக்கி படை நடத்தி கொண்டிருந்ததால் உம்மத்தூரை வெற்றி கொள்ள வேறொரு தளபதியை அனுப்பினேன். கடுமையான முற்றுகையில் உம்மத்தூர் வீழ்ந்தது. வேறு சிற்றரசர்கள் வசமிருந்த சிவசமுத்திரம் கோட்டையும் ஸ்ரீரங்கப்பட்டணம் கோட்டையும் விழுந்தன. தப்பியோட முயன்ற உம்மத்தூர் கங்கராஜா காவிரியின் வெள்ளத்தில் மூழ்கி இறந்து போனான். அவனுடைய எதிரியான சிங்கராஜாவிடம் அந்த பகுதிகளை ஒப்படைத்தேன். எங்கள் சங்கு சக்கர கொடி வானலாவ பறந்தது. இந்த விவரங்களை நான் சுருக்கமாக கூறியதும் ஒரு தளவாய் எழுந்து,
இதெல்லாம் முடிந்து போன விஷயம்தானே, விவாதிப்பதற்கு என்ன இருக்கிறது?
நிறைய இருக்கிறது. உம்மத்தூர் படையெடுப்பினால் நமக்கு ஏற்பட்ட சேதங்கள் பற்றிய கணக்கு இப்போதுதான் என் பார்வைக்கு வந்திருக்கிறது. அதன்படி நமது சேனையில் குதிரைகள் ஏராளமாக மடிந்திருப்பது தெரிகிறது. எதனால் அப்படி? தளபதி கொண்டமராசு,
சக்கரவர்த்தி கோபிக்காமல் இருந்தால் ஒரு விஷயம் சொல்வேன்.
கோபிக்காமல் இருந்தால் சொல்கிறேன் என்று சொன்னாலே கோபிக்கக்கூடிய விஷயம் சொல்லப் போகிறீர்கள் என்றுதான் அர்த்தம். பரவாயில்லை, சொல்லுங்கள்
அறுபது எழுபது வருடங்களுக்கு முன்பு விருப்பாட்ச சக்கரவர்த்தி செய்த ஒரு தவறான காரியம்
என்று மீண்டும் அவர் தயங்கினார். தைரியமாக சொல்லுங்கள். விருபாட்சரின் சங்கம வம்சம் முடிந்து போய் பிறகு சாளுவ வம்சமும் முடிந்து இப்போது துளுவ வம்சம் ஆட்சி புரிகிறது. ஆகவே எனக்கு கோபம் வராது.
முன்பு அரேபியர்கள் தங்கள் நாட்டிலிருந்தும் பாரசீகத்திலிருந்தும் முதல் தரமான குதிரைகளை கொண்டு வந்து பாரத தேசத்தின் எல்லா அரசர்களுக்கும் விற்பனை செய்து வந்தார்கள். வேகத்திலும் தீரத்திலும் சுமை தூக்குவதிலும் நிகரில்லாத திடகாத்திரமான குதிரைகள்.
அவற்றிற்கும் விருபாட்ச சக்கரவர்த்திக்கும் என்ன சம்பந்தம்?
சொல்கிறேன். அரேபியர்களும் மனிதர்கள்தான். நம் எல்லோரையும் போல மதப்பற்றும் இனப்பற்றும் அவர்களுக்கும் உண்டு.
சரி,
அதனால் அவர்கள் நம் மதத்து மன்னர்களுக்கு கொடுப்பதைக் காட்டிலும் கொஞ்சம் மலிவான விலைக்கு முசல்மான் மன்னர்களுக்கு குதிரைகளை விற்றார்கள். இதை கேள்விப்பட்டதும் சக்கரவர்த்தி விருப்பாட்சருக்கு கடும் கோபம் ஏற்பட்டது. அவர்கள் குதிரைகளை கொண்டு வந்து இறக்கிய கோவா துறைமுகத்தில் படையெடுத்து அவர்களுடைய கப்பல்களை நாசம் செய்து ஏராளமான அரேபியர்களை படுகொலை செய்துவிட்டார். மன்னிக்க வேண்டும் சக்கரவர்த்தி, இது நான் சொல்வதல்ல, வரலாற்றில் உள்ள விஷயம்.
அதன் பின்னர்
அரேபியர்கள் மேற்கு கடற்கரை பக்கம் வரவே பயப்பட்டார்கள். குதிரை விற்பனை பெரும்பாலும் நின்றுவிட்டது. திடகாத்திரமான அரேபிய குதிரைகள் கிடைப்பது அரிதாகி நமது நாட்டுக்குள்ளேயே கிடைக்கும் நோஞ்சான் குதிரைகளை நாம் வாங்கி வருகிறோம்
என்று சொல்லிக் கொண்டு போனார் கொண்டமராசு. இறைவன் எனக்கு இரண்டு மனம் தந்திருந்தான். ஒரு மனம் கிருஷ்ணதேவராயன் என்ற சக்கரவர்த்தியின் சாம்ராஜ்ய கவலைகளை அலசிக் கொண்டிருந்தது. இன்னொரு மனம் கிருஷ்ணதேவராயன் என்ற தனி மனிதனின் கவலைகளில் தோய்ந்திருந்தது. நாளை அரண்மனைக்கு தகவல் வரும் என்று நடனக்காரியின் வீதியிலே நேற்றிரவு ஒரு பெண் குரல் சொல்லியதே, அது என்ன ஆயிற்று என்ற விசாரத்தில் ஆழ்ந்தேன். சிம்மாதனத்தின் கைப்பிடிகளில் பதிந்திருந்த நவரத்தன கற்கள் என் கரங்களை உறுத்தியது போலவே மனத்தை அந்த பெண் குரல் உறுத்தியது. கண்கள் வாசல் புறத்தை அடிக்கடி பார்த்து கொண்டிருந்தன. காதல் கொண்டவனும் பைத்தியக்காரனும் ஒன்று. இத்தனை பெரிய ராஜசபையில் இவ்வளவு முக்கியஸ்தர்கள் கூடியிருக்கும் இடத்தில் யாரேனும் அந்தரங்க செய்தியை எடுத்து வருவார்களா என்று நான் யோசித்து பார்க்கவில்லை. அமைச்சர் லக்கண்ணா
ஆனால் இப்போது நிலைமை மாறியிருக்கிறது.
எப்போதுமே அவருடைய குரல் வெண்கல மணி அடித்தாற் போல கணீரென்று ஒலிக்கும். ஆகையால் என் கவனம் அவர் பால் திரும்பியது. லக்கண்ணா கூறினார்,
மேற்கு கடற்கரையில் தற்சமயம் ஆதிக்கம் செலுத்துபவர்கள் அரேபியர்கள் அல்ல, போர்த்துகீசியர்கள். அரேபியர்களை விரட்டியடித்துவிட்டு இவர்களே பாரசீகத்திலிருந்தும் அரேபியாவிலிருந்தும் குதிரைகளை வாங்கி வந்து விற்பனை செய்கிறார்கள். கோவாவில் வந்திறங்கும் அந்த உயர்ஜாதி குதிரைகளை இப்போது நாம் அவர்களிடம் வாங்க முடியும்.
நிகழ்ச்சி நிரல் படித்த துணை அமைச்சரை நோக்கி, இன்று கோவாவிலிருந்து யாரோ வருகிறார்கள் என்று ஞாபகம். அவர் கையில் இருந்த குறிப்பை பார்த்து
ஆமாம் சக்கரவர்த்தி, அது.
என்று சொல்ல ஆரம்பித்த போது வெள்ளி கிண்ணங்களில் பழரசம் ஊற்றி அதை தங்க தாம்பாளத்தில் எடுத்து வந்தவள் காயத்ரி. நான் திடுக்கிட்டேன். கொலு மண்டபத்தில் சக்கரவர்த்தியும் பிரதானிகளும் தளபதிகளும் ஆலோசனை நடத்தும் இடத்தில் எப்படி இவளால் வர முடிந்தது? அன்னையார் மறுபடியும் இவளை இங்கெல்லாம் வருவதற்கு அனுமதி தந்திருக்கிறாரா? ஒவ்வொருவரிடமாக பழரசம் வழங்கி வந்தவள் என்னிடம் வந்தாள். மின் வெட்டு போல ஒரு பார்வை என் மீது வீசினாள். விழிகளை சுழற்றி ஏதோ ஜாடை காட்டினாள். பிறகு மற்றவர்களுக்கும் பழரசம் வழங்கிவிட்டு போய்விட்டாள். ஓ, நான் எதிர்பார்த்திருந்த செய்தியை இவள்தான் கொண்டு வந்திருக்கிறாளா? இதைச் சொல்லத்தான் பழரசம் எடுத்து வரும் சாக்கில் உள்ளே வந்தாளா? கண்ணால் காட்டிய ஜாடைக்கு என்ன அர்த்தம்? நேற்று நாட்டியக்காரிகள் வீதியில் குரல் கொடுத்தவளே இவள்தானோ?
ஸோ இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. ஓகே, ஒலி புத்தகங்கள் மட்டுமல்ல, சிறந்த கதைகள் வீடியோ பிலிமாகவும் நிறைய நாடகங்கள் தியேட்டர் பிளேயாகவும் இந்த சேனல்ல வரப்போகுது. இந்த சேனல்ல நீங்க பார்க்குற யூடியூப் சேனல்ல நீங்க பார்க்குற பகுதிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்ன தொடர்பு கொண்டு என் கூட பேசலாம். என்னுடைய mobile number nine eight four double one five three nine seven three. இதுக்கு மேல இவ்வளவு ப்ரோக்ராம் நாங்க செய்யறோம் இல்லையா, இதுக்கு ஏராளமான பொருள் தேவைப்படுது, பொருட்செலவு இருக்கும். அதனால நீங்க இதுக்கு ஏதான கான்ட்ரிபியூட் பண்ண விரும்பினீங்கன்னா என்னுடைய GPay number nine eight four double one five three nine seven three. எனக்கு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர்ல ஒரு சின்ன இன்டிமேஷன் கொடுத்துட்டு நீங்க உங்களுடைய நீங்க கொடுக்குற ஃபண்டை எனக்கு அனுப்பலாம். Thank you.